பகுதியை வந்து முற்றுகையிடுவார்கள். இந்த முற்றுகையிட்ட உடனே அந்த முற்றுகை காலம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு கேட்டா, ஒரு மாட்டினுடைய தலை, மாட்டு தலை இருக்குல்ல, அந்த மாட்டு தலை வந்து இன்னைக்கு 100 தீனாருக்கு 100 தங்க காசு நீங்கள் எப்படி மதிக்கிறீர்களோ அதை விட மதிப்பு மிக்கதாக ஆகிவிடும். அதான் முற்றுகையுடைய இந்த வேகத்தை சொல்றாங்க. ஒரு பொருளுடைய தேவை எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அதுக்கு மதிப்பு அதிகமாயிரும். அவ முற்றுகை நீடிச்சுக்கிட்டே போகும் பொழுது பொருளுடைய மதிப்பு ஏறிட்டே போகும். தங்கத்தையே திங்க முடியும். ஒரு மாட்டு 100 தீனாறு கொடுத்தா ஒரு மாட்டு தலை கிடைக்கும்னு சொன்னா அதை வாங்க ரெடியா இருப்பாங்க மக்கள். அந்த அளவுக்கு ஒரு மாட்டு பொருளே கிடைக்காது, ஒரு மாட்டு தலை கிடைக்காது, ஒரு ஆட்டு தலை கிடைக்காது. அந்த மாதிரியான மதிப்பு மிக்க அளவுக்கு போய் ரொம்ப கஷ்டமான நிலையில ஈசா நபி அவர்கள் அவர்களுடைய முற்றுகையின் கீழே இருக்குவார்கள். அப்பதான் அல்லாஹ் இடத்துல ஈசா நபி அவர்கள் அவங்களுடைய சகாக்களும் துவா செய்வார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், அந்த யாஜூஜ் மாஜூஜ் அழிப்பதற்காக வேண்டி ஒட்டகம் ஆடுகளுடைய மூக்கில வசிக்கக்கூடிய ஒரு புழு இருக்கிறது. அந்த புழுக்களை எக்கச்சக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைப்பான். அனுப்புன உடனே அந்த புழுக்கள் போய் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினருடைய மூக்குக்குள் நுழைந்த உடனே அனைவரும் ஒரே அடியாக ஒரே நேரத்தில் சட்டென்று செத்து மடிந்து விடுவார்கள். பிறகு ஈசா நபி அவர்களும் அவங்களுடைய தோழர்களும் மலையிலிருந்து கீழே இறங்கி வருவார்கள். பூமியில ஒரு ஜான் இடத்துல கூட அவங்க உடல் கிடக்காம இருக்காது, ஒரு ஜான் இடம் கூட காலியா இருக்காது. அந்த அளவுக்கு செத்து மடிஞ்சு எங்க பார்த்தாலும் இவங்களுடைய பாடியா இருக்கும், ஒரு நாற்றம் எடுத்து போய் இருக்கும். உடனே அல்லாஹ் வந்து ஒரு மலையை அனுப்புவான். மலையை அனுப்பினோன்னு அந்த உடல் எல்லாத்தையும் அரிச்சிட்டு போயிடும். உடனே சுத்தமா ஊரே என்னவாயிரும், சுத்தமாகி போயிரும். இப்படிலாம் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பூமியை கழுவி விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய பரக்கத்தை எல்லாம் திருப்பி கொடு என்று அல்லாஹ் பூமியை கட்டளையிடுவான். பழையபடி வந்து அந்த பூமிகள்ல உற்பத்தி எல்லாம் பெருகிவிடும். ஒரு மாதுளம் பழத்தை வந்து ஒரு பெரிய படையே சாப்பிடுற அளவுக்கு பெருசா இருக்கும். அது இன்னைக்கு அறிவியல்ல உள்ளதான். ஒரு மாதுளம் பழம் எவ்வளவு பெருசா இருக்குன்னா ஈசா நபி காலத்துல ஒரு பெரிய படை சாப்பிடுற அளவுக்கு இருக்கும். ஒரு மாதுளம் பழத்தினுடைய தோல் இருக்கு பாருங்க, அது எவ்வளவு பெருசா இருக்கும்னு கேட்டா ஒரு மனிதன் நிழல் பெறுவதற்கு ஒரு கொடை அளவுக்கு, ஒரு கொடையை மூடி இருக்கிற கொடை கொடை எவ்வளவு பெருசா இருக்கு, அந்த மாதிரி மாதுளம் பழத்து தோட ஒண்ணு எடுத்து கொடை மாதிரி வச்சுக்கலாம். மேல ஒரு குச்சியை சொருவி கொடை மாதிரி நிழல் பெறலாம். அந்த அளவுக்கு அதனுடைய மாதுளம் பழத்தினுடைய அந்த மேல் தோடு அமைந்திருக்கும். அவ்வளவுக்கு பெருசாக அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆட்டிலிருந்து கறக்கக்கூடிய, ஒரு ஒட்டகத்தில் கறக்கக்கூடிய ஒரு பாலை வந்து ஒரு பெரும் கூட்டமே சாப்பிடுவார்கள். அவ்வளவு பால் 100 லிட்டர் 200 லிட்டர் 300 லிட்டர்னா ஒரு பெரிய கூட்டமே சாப்பிட முடியும். இப்படி எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மாதிரி இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு நல்ல சந்தோஷமா இருப்பாங்கல்ல, ஒரு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு அழகான காத்து ஒண்ணு வரும். எல்லாம் நல்ல மக்களா இருப்பாங்க, கெட்டவங்க எல்லாம் அழிஞ்சு போயிருப்பாங்க. இந்த நல்ல மக்கள்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யும், உறுதியான ஈமான் உள்ள ஒவ்வொருத்தரையும் அந்த காத்து வந்த உடனே அப்படியே அப்படி மூத்தா போயிருவாங்க. அந்த காத்துடைய அப்படியே அந்த ஜிலு ஜிலு புள்ளைய நெஞ்சிருவாங்க. எல்லாரையும் அல்லாஹ் வந்து நல்லடியார்களாக கைப்பற்றிக் கொள்வான். எபுகா சிறார் உன்னார், மகா கெட்டவர்கள் மாத்திரம்தான் மிச்சமாக இருப்பார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யும், கியாமத்து நாள் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிம்ல 5228வது பெரிய Hadhees இது. இதுல பார்க்கலாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த தஜ்ஜால் வரக்கூடிய நேரத்துல அவனுக்கு சப்போர்ட்டா பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்பஹான்கிற பகுதியை சேர்ந்த, இஸ்ரேல்ல இருக்கிறது இஸ்பஹான் பகுதியை சேர்ந்த யகூதிகள்ல 70,000 பேர் அவனுக்கு பின்னாடி அவன் படையில இருப்பார்கள். அப்ப யகூதிகளுக்கு தான் இவன் தலைமை தாங்குவான். அதே மாதிரி யூத ஆதிக்கத்துக்கு ஒரு அடையாளம் தான் தஜ்ஜால். அந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முஸ்லீம்ல 5237வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி தஜ்ஜால் வரக்கூடிய நேரம் எங்க இருக்குன்னு கேட்டா குராசான் என்ற பகுதியில் தான். அந்த இடம் கரெக்டா தான் இருக்கு. சாமுக்கும் ஈராக்குக்கு இடையிலங்கிறாங்கல்ல, அது குராசான். இப்ப அந்த குராசானுடைய பகுதியிலிருந்து அவன் வருவான். அவனை வந்து பின்பற்றி வரக்கூடிய கூட்டம் எல்லாம் பெரிய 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 படர்ந்த முகமுடையவர்களாக அவர்கள் காட்சியளிப்பார்கள் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதியில 2163வது Hadhees ல இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த இறுதி காலத்துல, ஏன்னா அழி ஈசா நபி வர்றதோட உலகம் அழிய போகுது, அதுக்காக எல்லாத்தையும் சொல்லி முடிக்க வேண்டியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறுதி காலத்துல ஒரு யுத்தம் ஒண்ணு நடக்கும். அந்த யுத்தத்துக்கும் இந்த ஈசா நபியுடைய வருகைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அந்த Hadhees வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 5157வது Hadhees ஆ இருக்கிறது. லா தகூமு சாஅத்து ஹத்தா யன்சில ரூம் பில் அமாக். ரூம்னா இத்தாலியர்களுக்கு சொல்றது. ரூம்னா இத்தாலியுடைய தலைநகரத்துக்கு பேர் என்னது? ரூம் என்று சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரூம் என்பது வந்து, அதாவது ரூம்னா இத்தாலியுடைய ஆட்சி தான் சிரியா ஈராக்கெல்லாம் பரவி இருந்துச்சு. உலகத்தினுடைய பாதி வந்து பாரசீகர்கள் கையில இருந்துச்சு, இன்னொரு பாதி வந்து இத்தாலியர்கள் கையில இருந்துச்சு. பாரசீகர்கள் வந்து நெருப்பு வணங்கக்கூடியவங்க, கிறிஸ்தவர்கள் வந்து என்ன செய்யறவங்க, சிலுவையை வணங்க, ஈசா நபி வணங்கக்கூடியவங்க. அவர்கள் பாதி உலகத்தை வச்சிருந்தாங்க. அதனுடைய அடையாளத்தை, அதனாலே கிறிஸ்தவர்களுக்கு ரூம் என்று சொல்ற ஒரு பேர் என்னவாச்சு Hadhees கள்ல சொல்லப்படும். அலிஃப் லாம் மீம் குலிபத்து ரூம், ரோமாபுரி வெற்றி கொள்ளப்பட்டதுன்னு சொல்லுவது வந்து அந்த ரோமாபுரி என்று கிடையாது. இங்கனக்குள்ள பாரசீகர்களுக்கும் ஈரான்ல ஈராக்லையும் நடந்த சண்டையை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரோம் என்ற வார்த்தை வந்து கிறிஸ்துவ ஆதிக்கத்துக்கு சொல்றது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கிறிஸ்துவ ஆதிக்க சக்திகள் அமாக்கு என்ற இடத்திலே வந்து இறங்குவார்கள், முகாம் பாளையம் இறங்குவார்கள். அப்ப வந்து ஆதிக்கம் செலுத்த வரும் பொழுது யஹ்ருஜு இலைஹிம் ஜைஷும் மினல் மதீனா, மதீனாவிலிருந்து ஒரு பெரிய படை அவர்களை நோக்கி புறப்பட்டு சென்று அவர்கள் யுத்தத்திற்கு எதிர்கொள்வார்கள். ஒரு கடைசி கட்டத்துல வந்து ஒரு ஈராக்க பிடிக்கிறான், அப்புறம் ஒரு நாடா பிடிப்பான், ஆப்கானிஸ்தானை பிடிச்சு விட்டான், நாளைக்கு சிரியாவுக்கு அடிக்க போறேங்கிறான். ஒண்ணு ஒண்ணா அடிச்சுக்கிட்டு போய் கடைசியா வந்து அல்மாக்கு என்ற ஒரு இடத்தையும், அது எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அல்மாக்குன்னு அந்த காலத்துல இருந்திருக்குது, இப்ப அது எங்க இருக்குது என்பதற்கான குறிப்புகள் கிடைக்கவில்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்தவர்கள் இறங்கும் பொழுது மதீனாவிலிருந்து, அப்ப மதீனாவிலிருந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரா இருக்கும், மதீனாவிலிருந்து ஒரு பெரிய படை புறப்பட்டு அவர்களை யுத்தம் செய்வதற்காக எதிர்கொள்ள போகும். அவர்கள் தான் அன்றைக்கு பூமியில் வாழ்கிற மக்களிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அணிவகுத்து நின்ற உடனே இத்தாலியர்கள் அந்த கிறிஸ்தவ சக்திகள் சொல்லுவாங்க, கல்லு பைனனா பைனல்லதின சபோமின்னா, நீங்க விலகிக்கிறீங்க, நாங்க கைது பண்ணி வச்சுக்கிற ஆட்களுக்கு நீங்க வந்து தலையிடக்கூடாது, நாங்க இந்த பகுதியை பிடிச்ச உங்களுக்கு என்ன வந்துச்சு, நாங்க இந்த மதீனாவை வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பேரம் பேசுவார்கள். அப்ப அவங்க சொல்லுவாங்களா, முடியாது, நீங்கள் எங்கள் மக்கள் நீங்க ஆதிக்கம் செலுத்த வந்திருக்கிறீங்க, அவங்களை விடுவிக்காத வரைக்கும் நாங்க போக மாட்டோம், யுத்தத்துக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம்னு சொன்ன உடனே யுத்தம் செய்வார்கள். யுத்தம் செய்யும் பொழுது மூன்றில் ஒரு பகுதியினர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, யுத்தத்துல அந்த மதீனாவிலிருந்து வந்த அந்த நல்ல மக்கள்லயே 1/3 மக்கள் அவங்க சரணடைஞ்சிருவாங்க, தோத்து போய் நினைஞ்சிருவாங்க, சரணாகதி அடைந்து விடுவார்கள். லா யதுபுல்லாஹ அலைஹிம் அபதா, அல்லாஹ் அவர்களை ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டான், அப்படி ஒரு கூட்டம் ஆயிடுவார்கள். யுக்தலு சுலுதுஹும், இன்னொரு மூன்றில் ஒரு பகு மக்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள். அபுதல் சுஹதா இந்தல்லா, அல்லாஹ்விடத்துல சிறந்த ஷஹீதுகள் இவர்கள் தான். அந்த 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 தீய சக்தியை எதிர்த்து கொல்லப்படுவார்கள். வயஃப்ததிஹு சுலுசு, இன்னொரு மூன்றில் ஒரு பங்கு மக்கள் கடைசி வரைக்கும் நின்று போராடி அவங்க வெல்லுவாங்க. இப்ப அவங்க தான் ஓங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க, கடைசி கட்டத்துல வந்து என்ன செய்யும், அந்த மதீனாவிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒரு படையின் மூலமாக முஸ்லிம்களுடைய கை ஓங்கும். லா யஃப்ததிஹூன அபதா, அவங்க ஒரு காலத்திலையும் தோத்து போக மாட்டாங்க. அதே மாதிரி இப்ப யஸ்தப்திஹூன கஸ்தந்தீனியா, கஸ்தந்தீனியான்னா வந்து கான்ஸ்டான்டினோபிள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நகரம், அந்த நகரத்தையும் கூட முஸ்லிம்கள் போய் கைப்பற்றுவார்கள். இந்த நிலையில தான் என்ன செய்வாங்க, ஈசா நபி வந்து விட்டார்கள், சிரியாவுக்கு வந்து விட்டார்கள்ங்கிற செய்தி கிடைச்ச உடனே அந்த கஸ்தந்தினியாவில இருந்து புறப்பட்டு வந்து அவங்க ஈசா நபியோட என்ன செய்வார்கள், சேர்ந்து கொள்வார்கள். அப்ப தொழுகையுடைய நேரம் வரும். ஒரு நேரம் வந்தவுடனே ஈசா நபியை தொழுகைக்கு சொல்லுவாங்க, அவர் மாட்டேன்றுவாரு, நீங்களே இமாமா, உங்களுக்கு ஒருத்தர் தான் இமாமா இருக்க முடியும், நான் வந்து உங்களுக்கு தொழுகை நடத்த மாட்டேன்னு சொல்லிடுவாரு என்ற Hadhees எல்லாம் இதுல இந்த 5157வது Hadhees ல பார்க்கலாம். அதே மாதிரி முஸ்லீம்ல 5233வது Hadhees ல இன்னொரு சம்பவம் வருகிறது. ஈசா நபி அல்லாஹ் அனுப்பின உடனே அவரை அந்த தஜ்ஜால வந்து அழிச்சிருவான். ஈசா நபி மூத்தா போயிருவாங்க. ஈசா நபி மூத்தா போன பிறகு உலகம் அழிகிறதுக்கு முதல்ல எத்தனை வருஷம் இருக்கும், அந்த வருஷம் மொத்தம் முந்தின Hadhees ல இல்ல. இந்த Hadhees ல சும்மா எம்கு சொன்னாது சபா சினின், 7 ஆண்டுகள் மக்கள் என்ன செய்வாங்க, வசிப்பார்கள். ஈசான அந்த எல்லா நல்லடியார்களும் அழகான காத்து வரும்ல, ஜில் ஜில்னு காத்து வந்து எல்லாரும் மூத்தா போன உடனே கெட்டவர்கள் இருப்பாங்க. அந்த கெட்டவர்கள் அப்படி நல்ல கெட்டவனா போகட்டும், முழுசா நாசமா போகட்டுங்கிற அளவுக்கு எல்லாம் விடுவான். 7 வருஷத்துல கம்ப்ளீட்டா டோட்டலா வீணா போயிருவாங்க. 7 வருஷ காலம் என்ன செய்வாங்க, அவங்க வாழ்வாங்க என்று சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்றான். அதுக்கப்புறம் தான் உலகத்தை அழிக்கிறது ஏற்படும், சூறு ஊதப்படும், உடனே அழிஞ்சு விடுவார்கள் என்று சொல்லி அந்த 5233வது Hadhees ல இருக்கு. இதெல்லாம் ஈசா நபி வந்து தஜ்ஜாலை எதிர்கொள்வதற்கும் அவங்க வந்த பிறகு யாஜூஜ் மௌஜூஜ் என்ற கூட்டம் அழிக்கப்படுவதற்கும் வர்றாங்க. வந்து என்னென்னலாம் செய்வாங்க என்று கேட்டால் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஃபயக்ஸிரி சலீப், சிலுவைகளை உடை தருவார்கள். சிலுவையை உடைக்கிற சிலுவை நம்மளும் உடைச்சு விடலாம், அதெல்லாம் அர்த்தம். சிலுவைங்கிறது ஒரு நம்பிக்கைக்கு அடையாளம். அதாவது